ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, பாம்பன் பாலத்தில் இப்போ அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மண்டம், அதாவது நடுப்பகுதியிலேருந்து மண்டபம் பகுதி உள்ள ரெண்டு தூண்களுக்கு மேலே வந்து இப்போ ஒரு அமைப்பு ஒன்று வந்து பொருத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இது என்ன ஒரு மேலே வந்து ஃபிட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த பிரிட்ஜோட கண்ட்ரோல், அதாவது இந்த பிரிட்ஜ் மேலே போகிறதுக்கும் கீழே வர்றதுக்கும் உள்ள அந்த அமைப்பு தான் இப்போ மேலே இரண்டு கிரேன்கள் மூலயமா வந்து ஃபிட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவராக வந்து இந்த ஃபிட் பண்ணுறது வந்து டைம் ஆகிட்டே இருந்துச்சு பாருங்கள். ஏன்னா அது இவ்வளோ அக்யூரேட்டாக கரெக்டாக அந்த இதில் ஃபிட் பண்ணணும். அது எவ்வளோ பாருங்கள், அது ரெண்டு பக்கட்டும் கயிறு இருக்குது பாருங்கள். இந்த கயிறு வந்து ரெண்டு பக்கட்டுமே வந்து ஆட்களால் இழுத்து பிடிச்சி வச்சுருக்காங்க. ஏன்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து அதில் ஃபிட் பண்ணணும். இந்த பாருங்கள், கீழே கீழே அந்த கயிறு கீழே வந்திருக்கு பாருங்கள். அந்த கயிறு பிடிச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்கிட்ட நிற்கிறாங்க. ஏன்னா அது அங்கிட்டு இங்கிட்டு அசையாமல் கரெக்டாக அதில் கரெக்டாக ஃபிட் பண்ணணும். நம்ம சேனலில் புது பாலத்தோட அப்டேட் ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கும். மறந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you மக்களே.